ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறை வார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறை வார்த்தை ரூத் மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம். நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியதையெல்லாம் செய்வேன். போவாஸ் ரூத்தை பார்த்து இந்த வார்த்தையை சொல்லுகிறார். நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியதையெல்லாம் செய்வேன் என்று சொல்லி. இந்த ஆண்டவர் உங்களுக்கும் சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் பயப்படாதிருங்கள், உங்களுக்கு வேண்டியதையெல்லாம் நான் செய்வேன் என்று அவர் வாக்கு பண்ணுகிறார். இந்த வார்த்தை நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் ரூத் நடந்து கொண்டது போல நாமும் நடந்து கொள்ள வேண்டும். போவாஸ் ரூத்திற்கு இந்த வார்த்தையை சொல்லி அவளுக்கு வேண்டியதையெல்லாம் செய்தான். காரணம், அவளிடத்தில் காணப்பட்ட பண்பு. அதே போல ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே வேண்டியதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவருடைய இருதயத்துக்கு ஏற்ற குணங்கள் நம்மிடத்தில் காணப்பட வேண்டும். அப்படியானால் ரூத் இடத்திலே காணப்பட்ட குணங்கள் என்ன என்று சொன்னால், முதலாவது மூணாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில், அவள் தன் மாமி தனக்கு சொன்னபடியெல்லாம் செய்தாள் என்று சொல்லப்படுகிறது. நகோமி எப்படி அவளுக்கு கற்றுக் கொடுத்தாளோ அதையெல்லாம் அவள் செய்தாள். அப்படி என்றால் தன் மாமிக்கு அவள் கீழ்ப்படிதல் உள்ளவளாக இருந்தாள். இன்று ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே நன்மை செய்ய வேண்டும் என்று சொன்னால் நம்மிடத்திலே காணப்பட வேண்டிய முதல் குணம் கீழ்ப்படிதல். ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். கீழ்ப்படிதல் என்றால் அவருடைய வார்த்தையின்படி நடக்கிறவர்களாக இருக்க வேண்டும். யாரெல்லாம் அவருடைய வார்த்தையின்படி நடக்கிறார்களோ அவர்கள் அவரால் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். இது முதல் காரியம். இரண்டாவது ரூத்திடத்தில் காணப்பட்ட காரியம் என்ன என்று சொன்னால் நல்லொழுக்கம். பத்தாம் வசனத்தில் அவளை குறித்து சொல்லப்படுகிறது, நீ இளைஞர்கள் பின்னால் போகாதிருந்தபடியினால். அந்த வசனத்தில் எங்கே சொல்லப்படுகிறது, நீ இளைஞர்கள் பின்னால் போகாதபடியினால், பணக்கார வாலிபர்கள் பின்னால் போகாதபடியினால். அப்படியானால் அவளுடைய ஒழுக்கம் அங்கே போற்றப்படுகிறது. அருமையானவர்களே, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொன்னால் நம்மிடத்தில் நல்ல ஒழுக்கங்கள் காணப்பட வேண்டும், பரிசுத்தம் காணப்பட வேண்டும். ஏனென்றால் வேதம் சொல்கிறது, அவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நாமும் பரிசுத்தராய் இருக்க வேண்டும். இது ரெண்டாவது.
மூன்றாவது ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம் என்ன என்று சொன்னால் நற்சாட்சி. ரூத் நற்சாட்சி பெற்றிருந்தாள். பதினோராம் வசனத்தில் நீங்கள் வாசியுங்கள். அவள் குணசாலி என்று அவள் பெயர் பெற்றிருந்தாள். நீ குணசாலி என்பதை ஊரார் எல்லாரும் அறிவார்கள் என்று அங்கே சொல்லப்படுகிறது. அப்படியானால் அவளுடைய சாட்சியுள்ள வாழ்க்கை அது அவளுக்கு நன்மையை கொண்டு வந்தது. எனவே அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கை சாட்சியுள்ள வாழ்க்கையாக இருக்கிறதா? நற்சாட்சி பெற்றவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தோம் அப்படின்னா ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். எனவே இங்கே போவாஸ் ரூத்துக்கு நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியதையெல்லாம் செய்வேன் என்று சொல்லி அவளுக்கு வேண்டிய எல்லா காரியங்களையும் செய்து கொடுத்தான். காரணம், அவள் கீழ்ப்படிதல் உள்ளவள், அவள் நல் ஒழுக்கம் உள்ளவள், நற்சாட்சி பெற்றவள். ஆண்டவர் நீங்கள் கேட்கிறவைகளை உங்களுக்கு அவர் அருளி செய்ய வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் வேண்டியதையெல்லாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், உங்களிடத்திலும் கீழ்ப்படிதல் இருக்க வேண்டும், நல்லொழுக்கம் இருக்க வேண்டும், நற்சாட்சி பெற்றவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.